அச்சு புச்சு இது நம்ம அகமச்சே, அச்சு புச்சு சுடுங்கம்மா தமிழ் முச்சே. அச்சு புச்சு இது நம்ம அகமச்சே, அச்சு புச்சு சுடுங்கம்மா தமிழ் முச்சே. நெத்தியில ஒரு நீர் துளி இருக்கும், நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் வீரமும் இருக்கும். நரம்பெல்லாம் சீர ரத்த ஓட்டம் பாயும், இந்த போர் செய்யும் மைதானம் போராட கத்துக் கொடுக்கும். வரம்பெல்லாம் மீற உன்னை தள்ளி போகும் இந்த போட்டிகள் எல்லாமே முன்னேற கத்துக் கொடுக்கும். உடம்பு கொஞ்சம் துடிக்கட்டும், மனசு கொஞ்சம் சிரிக்கட்டும், வெற்றி தோல்வி தாண்டி ஒரு சிங்கக்கூட்டம் மல்லு கட்டும். காணல் நீரா போகும் நேரம் பயனள்ளி கொடுக்கட்டும். நெத்தியில ஒரு நீர் துளி இருக்கும், நெஞ்சுக்குள்ள கொஞ்சம் வீரமும் இருக்கும். நரம்பெல்லாம் சீர ரத்த ஓட்டம் பாயும், இந்த போர் செய்யும் மைதானம் போராட கத்துக் கொடுக்கும்.
இப்போ இங்கே இருக்க நம்ம ஆற்காடு சைடு எல்லாமே பார்த்தாச்சுன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், நிறையா ஸ்போர்ட்ஸுக்கு நிறையா பண்ணுறாங்க. இப்போ நேற்று நம்முடைய பாக்ஸிங் அகாடமிலேருந்து பார்த்தேன் சார், சிஎம் ட்ரோஃபியில் உமன்ஸ் வந்து நேற்று கிருஷ்ணகிரி அந்த மேட்ச்சில் ஒரு கோல்டு, 2 சில்வர், 4 பிரான்ஸு. ஆல்ரெடி போன வருஷம் நடந்ததில் அன்பரசுன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டில் 50,000 ரூபாய் அடிச்சு சிஎம் கிட்ட அவார்டு வாங்கினார். இங்கே இந்த பாக்ஸிங் அகாடமிலேருந்து பார்த்தாச்சு சார், இது வரைக்கும் 37 பேர் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க சார், கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ். நானும் வந்து ஜூனியர் நேஷனல் மெடலிஸ்ட்டு.
அப்புறம் 4 ஆல் இண்டியா வாங்கியிருக்கேன் சார். அப்புறம் போலீஸில் மெடல் சார். இப்போதைக்கு ராணிபேட் ஸ்டேஷன் இப்போ கலவை வந்திருக்கேன் சார். ஆனால் இப்போ இந்த ஊரில் வந்து எவ்வளோ ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு சார். ஆனால் இப்போ சாருடைய எங்கள் ஜிம்மு வந்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பயமான யூஸ்ஃபுல் சார். என்கிட்ட ஜிம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக மாற்றிருக்கு சார். சார் உங்களை நிறையா நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் சார். அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸு நிறையா இந்த ரொம்ப உங்களுடைய இது வேணாம் சார், உங்களை பற்றி பேசணும் சார். உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பற்றி நான் நிறையா ஃபாலோ பண்ணுவேன் சார். உங்கள் JL இது அந்த எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன் சார். ஆனால் இப்போ நிறைய ஸ்போர்ட்ஸுக்காக பார்த்தோன்னா உதயநிதி ஸ்டாலின் சார் அவர் பண்ணுற விஷயத்துலேருந்து நீங்கள் ரொம்ப நிறையா இடத்துல வந்து நம்முடைய இந்த தொகுதிக்கு நிறையா பண்ணுறீங்க சார். அதனால் உங்களை ரொம்ப thanks சொல்லுவேன் சார். நான் திடீர்னு வந்தனால என்னால் எந்த ஒரு மரியாதை செலுத்த முடியல சார். Sorry sir. Sir ரொம்ப thanks sir. எல்லோரும் சாருக்கு ரொம்ப thanks பண்ண சார் கட் பண்ணுங்க சார். திடீர்னு பேச சொன்னால என்னால் எதுவும் தெரியல. அதனால் எதனா தவறாக தான் மன்னிச்சுக்கோங்க சார். சார் ரொம்ப ரொம்ப thanks sir.
காலெடுத்து பத்து வருஷ கம்ப வச்சு மானடும் சுருவாலு சிரமம் கபடி போட்டு போட்டு மண்ணெடுத்து சுருளா போடு, காலெடுத்து கல்லா போடு, 10 வருஷ கம்ப வச்சு மாலு கொம்பு சுருவாலு சிரமம் கபடி போட்டு போட்டு காக்கிறவன மரண போட்டு.
துணை முதல்வர் அவர்களுக்கு உற்ற உறுதுணையாகவும் இருந்து அவர் என்ன திட்டத்தை நினைக்கிறாரோ அதை நம்ம தொகுதியில் செயல்படுத்தி கொண்டிருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஏன்னா நான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம தொகுதியில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50க்கும் மேலே ஒரு உடற்பயிற்சி கூடங்களை நம்மளுடைய சட்டமன்ற தொகுதியில் இவரில் கட்டி கொடுத்துருக்காரு. ஏன் சொல்கிறேன்னா, சுவரம் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நம்மெல்லாம் நல்லா இருந்தால்தான் என்ன வேணாலும் சாதிக்க முடியுன்றதுக்காக தான் இந்த உடற்பயிற்சி கூடம். நீங்கள்லாம் அதெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்திட்டு, ஏன்னா ஒரு ஜிம்முக்குன்னு வெளியே போனோம்னா, ப்ரைவேட்டாக போனோம்னா மாதத்துக்கு கண்டிப்பாக ஒரு 500 ரூபானா ஆயிடும். 1000 ரூபா, அதான் மினிமம் நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் 500 ரூபானா ஆயிடுது. இது வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்குலாம் ஒரு ஃப்ரீயான ஒரு இது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த ஜிம்மை பயன்படுத்தி நீங்கள்லாம் உங்கள் உடலையும் மனதையும் நல்லா சமநிலையோடு வச்சுக்கின்னு நல்லா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள்லாம் போகணுன்றதுக்கு தான் இந்த ஜிம்மு. ஆகையால் நீங்கள்லாம் வருங்காலத்தில் நல்லா யூஸ் பண்ணிட்டு நல்லா வரணுன்றது தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதலமைச்சர் கோப்பையில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு அன்பரசு. மூணாவது ப்ரைஸ்னால் 50,000 ரூபாய் ப்ரைஸ் வந்து போன வாட்டி நம்ம ஸ்டேட்லேயே அவர் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. உனக்கு வாழ்த்துக்கள். மேலும் இப்போ டிஸ்ட்ரிக்டில் வந்து டிஸ்ட்ரிக்டில் யார் வாங்குது? நேற்று.
இல்லை, இது வந்து ரீஜன் சார். 4 மண்டம்,
ரீஜியனில் எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்களா? 7 பேர் மெடல் வாங்கியிருக்காங்க. கோல்டு, சில்வர், பிரான்ஸ். எல்லாருக்கும் எல்லாரும் ஸ்டேட்ஸில் செலக்ட் ஆயிருக்கீங்க. ஸ்டேட்டில் ஜெயிச்சோன்னு வாழ்த்துக்கள். உட்காருங்க உட்காருங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட உடற்பயிற்சி கூட தொகுதியில் கொடுத்துருக்கேன். கொடுத்துருந்தாலும் இன்னைக்கு இந்த இடத்துல உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல மாஸ்டர் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க. அதனால தான் நீங்கள் இந்த அளவுக்கு செயல்படுறது. அதாவது ஒரு நல்ல குரு கிடைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நல்ல குரு இருந்தால் எதை வேணாலும் சாதிக்க முடியும். இன்றைக்கி ஒரு கோட் ஒன்று பார்த்தா ஐயா அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, மிக உலகத்திலேயே மிகவும் சிறந்த ஒரு இடம் எதுன்னா ஒரு தாயின் கருவறையும் வகுப்பறையும் தானே. அந்த மாதிரி வகுப்பறையில் பாடம் எடுக்கிறத தாண்டி உடற்கல்வின்ற ஒரு வகுப்பறையில் உங்களுக்கெல்லாம் உங்களை ஒரு பெரிய பொசிஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தேவராஜ் மாஸ்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து டெய்லி அவருடைய தொழில் வந்து பால் கறக்கிறது. அவர் சொல்லுவார், காலைல 2 மணிக்கு எழுந்துச்சு போகிறார். எழுந்துட்டு ஒரு நாளைக்கு 1000 தடவை எடுப்பார். எவ்வளோ? 1000 தடவை எடுப்பார். 1000 தண்டால் எடுத்துகிட்டு தான் பால் கறக்கிறதுக்கே அவரை போவார். எங்களுக்கு சின்ன வயசில் அவர் உடற்கல்வி தான் சொல்லிக் கொடுத்தாரு. தண்டால பார்த்தீங்கன்னா பல இருக்கும், பாம்பு தண்டால், கிளாப் தண்டால், தவளை தண்டால், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செய்கிறீங்களா? செய்கிறீங்களா? முதல் முறையாக கேட்குறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இது வந்து பழைய முறையில் எடுத்தோடனே ஜிம் போகிறதுக்கு முன்னாடி தரப்பாரம் கட்டிட்டு தான் கற்றுட்டு தான் உடற்பயிற்சி கூடத்துக்கே உள்ளே போகணும். அப்போ தான் அந்த ஒரு ஸ்டாமினா உடம்புல இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு பாம்பு தண்டல் அடிச்சுட்டே போவார், தவளை தண்டலும் பண்ணுவார். அவர் அந்த அளவுக்கு ஸ்டாமினா உள்ள ஒரு பர்சனு. அவர் இப்போ நோமோர் இறந்துட்டாரு. இந்த சமயத்தில் அவரை நினைவு கூறுறது பார்க்குறேன். அவருடைய உருவமாக இன்னைக்கு இவரை நான் பார்க்குறேன் நிஜமா. அந்த ஒரு ஏன்னா அவர்னால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரயில்வேஸ்க்கு வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ இவர்னால வந்து நிறைய பேர் தமிழ்நாடு போலீஸ்க்கு போயிருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு ஏக்கச்சக்கமான உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் யார் யாருனாலும் பொருளாதார ரீதியில் லிமிட்டட் பண்ணலையோ அவங்களுக்கு அனைத்து உதவிகளையும் அவரே செய்கிறார். நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் போகிறாங்கன்னா மொத்த செலவையும் அவரே ஏற்றுக்கிறாரு. அது வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லிகிட்டே போனால் அப்பேற்பட்ட ஒரு துணை முதலமைச்சர் அவர் கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் இதை தாண்டி நீங்கள் மேலே போக போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக துணை முதலமைச்சரோட நம்ம அணுகினால் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அவர் செஞ்சு கொடுப்போம். அந்த சமயத்தில் நான் சொல்லிக்கிறேன். இந்த உடற்பயிற்சி கூடத்தை நீங்கள்லாம் நல்லா பயன்படுத்தணும், பயன்படுத்தி பராமரிக்கணும். அதுக்கு நம்பிக்கை 100% நம்பிக்கை எனக்கு கிருஷ்ணா சார் மேலே இருக்குது, உங்கள் மேலேயும் இருக்குது. அது டிசிப்ளினாக இருக்கிறீங்க எல்லாம். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதையா ஒரே விஷயம் சொல்கிறேன், இதை அப்படியே கீப்பப் பண்ணுங்க. 3வது படிக்கிறாங்க, பாக்ஸிங் ஒரு ஒரு வருஷமாக செய்கிறேன்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். உக்காருப்பா உக்காருப்பா. உங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறதுல தாண்டி நீங்கள் எங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு அறிவுரை சொல்கிற இடத்துல நீங்கள் இருக்கு. ஏன்னா அந்த டெய்லி அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் போகிறவங்களுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கும், டிசிப்ளின் இருக்கும். அவங்க வந்து எதுலேயுமே வந்து ஒரு கரெக்டாக இருப்பாங்க. அவங்க படிப்புலையும் கரெக்டாக இருப்பாங்க, எல்லாத்துலேயுமே அவங்க கரெக்டாக இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலே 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 வரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த உடற்பயிற்சி கூட வச்சு கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் தேவையானு சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்க்கு சொன்னீங்கன்னாலும் அதையும் வாங்கி கொடுத்து உங்களுக்கு பயன்படுற மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பான்னு கூறிக்கொண்டு என்னுடைய மீண்டும் ஒரு முறை இதை இந்த உங்களை வந்து இங்கே எங்களோட ஒருங்கிணைத்த நகர கழக செயலாளர், நகர கழக நிர்வாகிகள், இந்த ஊராட்சி, இந்த நகர பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திரு புன்னைக்கொடி மற்றும் இளைஞரணி தம்பி விஸ்வா முச்சி மற்றும் கலவை நகர கழக நிர்வாகிகள் அண்ணன் சனாவுல்லா பாய் அவர்களுக்கும் மற்றும் கவுன்சிலர்கள் சோட்டா பாய் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த மகேந்திரன், திரு மகேந்திரன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
மண்ணெடுத்து காலெடுத்து பத்து வருஷ கம்ப வச்சு மாலு கொம்பு சுருவாலு சிரமம் கபடி போட்டி போட்டு. மண்ணெடுத்து சுருளா போடு, காலெடுத்து கல்லா போடு, பத்து வருஷ கம்ப வச்சு மாலு கொம்பு சுருவாலு சிரமம் கபடி போட்டி போட்டு காக்கிறவன மரண போட்டு பாரம்பரியம் காத்து நிற்கும் மந்தனியும் தோழத்தோடு.
இது நம்ம ஆட்டம், இது நம்ம ஆட்டம், இது நம்ம ஆட்டம்.
வேடிக்கை பார்ப்பவர்களும் விமர்சனம் செய்பவர்களும் அங்கேயே நின்று விடுகிறார்கள். களம் கண்டு உழைப்போரே முன்னேறி செல்கிறார்கள். திறனோடு அறம் கொண்டு களம் கண்டால் தரமான வெற்றி வரும். இது நம்ம ஆட்டம், களம் நமதே.